நடிகர் பிரபாஸ் தற்போது ஒரு பேன் இந்தியா நடிகராக வலம் வருகிறார். பாகுபலி ஹிட்டான பிறகு அவர் நடிக்கும் படங்கள் எல்லாமே பிரம்மாண்ட பட்ஜெட்டில் உருவாக்கப்படுகின்றன. அடுத்து பிரபாஸ் கல்கி twenty eight ninety eight A D என்ற படத்தில் நடித்து இருக்கிறார். அந்த படம் சுமார் எட்நூறு கோடி ரூபாயில் உருவாக்கப்பட்டு இருக்கிறது. பிரபாஸ் நாற்பத்தி நான்கு வயதாகும் நிலையில் இதுவரை ஏன் திருமணம் செய்யவில்லை என பாகுபலி இயக்குனர் ராஜமௌலியிடம் கேள்வி கேட்கப்பட்டு இருக்கிறது. அதற்கு அவர் சொன்ன பதில் வைரலாகி இருக்கிறது. பிரபாஸ் ஒரு சோம்பேறி. ஒரு பெண்ணை கண்டுபிடித்து அவரது பெற்றோரிடம் சென்று பேசுவது அவருக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால்தான் இன்னும் திருமணம் செய்யவில்லை என நினைக்கிறேன் என பிரபாஸ் குறித்து கூறியிருக்கிறார்.